அரசு தேர்வுக்காக பல மாதங்களாக ஆண்டுகளாக படிக்கிறீங்க, ஆனால் முடிவில் ஒரு வாய்ப்பு கூட கிடைக்கவில்லையா? புத்திசாலியாக இருப்பீங்க, வேலைக்காக தியாகம் செய்திருப்பீங்க, ஆனால் அவ்வளவு படிச்சும் தேர்வில் வெற்றி வராமல் ஏமாற்றத்தோட மனசு உடைந்திருக்கிறீர்களா? தினமும் இந்த தடவை வெற்றி அடைவேன்னு நம்புறீங்க, ஆனால் ஒவ்வொரு நாளும் ஏமாற்றமாக திரும்புகிறீங்களா? இந்த வீடியோ உங்களுக்காக தான். முருகப்பெருமானின் இந்த ரகசிய வழிபாடு உங்களோட முயற்சிக்கு வெற்றி சேர்க்க போகுது. இந்த வீடியோவில் சொல்லப்பட்டதை கடைசி வரைக்கும் கவனமாக பாருங்க. உங்கள் முயற்சிக்காக ஒரு தெய்வீக வலிமை சேர வேண்டிய நேரம் இது. இது உங்கள் அருணகிரி யூடியூப் சேனல், முருகன் அருள் வழியில் ஆன்மீகத்தை பகிரும் புனித பயணம். முருகப்பெருமான் என்பவர் கல்வி, ஞானம், சக்தி, போராளி என அனைத்தையும் ஒரே நேரத்தில் தரக்கூடிய தெய்வம். அரசு தேர்வில் வெற்றிக்கு புத்திசாலித்தனமும் மன உறுதியும் கடவுள் அருளும் தேவை. இந்த மூன்றையும் ஒரு சேர பெற ஒரு ரகசிய வழிபாட்டு முறையை பின்பற்றினாலே போதும். இந்த வழிபாடு திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை ஆகிய நாட்களில் செய்வது சிறந்தது. காலை 6 மணி முதல் 7 மணி வரை அல்லது மாலை 6 மணி முதல் 7 மணி வரை இந்த பூஜை செய்ய சிறந்த நேரம். இந்த பூஜையை வீட்டில் முருகன் படத்திற்கு முன்பு செய்யலாம். இந்த பூஜைக்கு தேவையான பொருட்கள்: முருகன் படம் அல்லது முருகன் சிலை அல்லது வேல், செவ்வரளி பூ அல்லது செம்பருத்தி பூ, வேப்பிலை, வெற்றிலை தீபம். முடிந்தால் திருச்செந்தூர் அல்லது பழனி பஞ்சாமிர்தம் பூஜையில் சேர்த்து கொள்ளலாம். முருகனை வழிபடும் முறை பற்றி பார்ப்போம். முதலில் திருநீறு பூசி ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லவும். பிறகு முருகன் பாடல்கள் அல்லது சுப்பிரமணிய புஜங்கம் பாடுங்கள். தினமும் 6 நாட்கள் தொடர்ந்து வெற்றிலை தீபம் ஏற்றி பின்வரும் ஸ்லோகத்தை படிக்கவும். ஓம் சனசனமாய் காத்திடும் முருகா, என் வாழ்க்கையில் வெற்றி வைகும் வகை செய். பிறகு ஓம் நமச்சிவாய என்று 3 முறை சொல்லி பூஜையை முடிக்கவும். தேர்வுக்கு 7 நாட்களுக்கு முன் ஒரு நாள் முழுவதும் விரதமிருந்து மாலை நேரத்தில் முருகன் கோவிலுக்கு சென்று வேல் போற்றி முருகா போற்றி வெற்றி தருவாய் என 3 முறை சொல்லுங்கள். பின் ஒரு புதிய பேனா வாங்கி அதை முருகனிடம் அர்ப்பணித்து அதை தேர்வில் பயன்படுத்துங்கள். முழுமையான மனநிலையுடன் இந்த வழிபாட்டை செய்யுங்கள். முருகனை ஒரு குழந்தை தன் தாயிடம் அடம் பிடிப்பது போல நம்பிக்கையோடு அழையுங்கள். அவர் திருப்பரங்குன்றம், பழனி, சுவாமிமலை, திருமுருகன் பூண்டி, அவர் எங்கே இருந்தாலும் உங்கள் அழைப்பை கேட்டு வந்து விடுவார். ஒரு மாணவன் 5 முறை தேர்வில் தோல்வி அடைந்தார். அவரது அம்மா தினமும் இந்த வழிபாடு மூலம் முருகனை வேண்டினார்.
ஆறாவது முறை அரசு தேர்வில் வெற்றி பெற்று அரசு வேலை கிடைத்தது. அம்மாவின் நம்பிக்கையால் தான் இந்த வெற்றி சாத்தியமாகிற்று என்று அவர் சொன்னார். இது வெறும் பக்தி வழிபாடு மட்டுமில்லை, உங்கள் உழைப்புக்கு ஒரு தெய்வீக சக்தி சேர்க்கும் அருமையான வழி. முருகப்பெருமான் உங்களோட முயற்சியை கண்டிப்பாக வெற்றியாக்குவார். இந்த வழிபாட்டை முழுமையாக செய்து உங்கள் வாழ்க்கையை வெற்றிகரமான வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ளுங்கள். நீங்களும் வெற்றி அடைந்தவுடன் இந்த வழிபாட்டை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த மாதிரியான தெய்வீக வழிகாட்டிகள் பெற உடனே நமது அருணகிரி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நம்மோடு இந்த பாதையில் இணைந்திருங்கள். முருகனின் அருளை அனைவருக்கும் பரப்புவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.